Mahanadhi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் குமரனுக்கு ஃபோன் பண்ணி கேட்ட உடனே குமரன் காவேரி கொடைக்கானலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கா, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்ட உடனே நம்ம விஜய்க்கு ரொம்பவுமே ஷாக் ஆயிடுது. உடனடியா கிளம்பி நேரா பஸ் ஸ்டாண்டுக்கு தான் வராப்புல. இங்க வந்து பார்த்தா பஸ் ஸ்டாண்ட்ல யாருமே இல்லை. நம்ம காவேரி மட்டும் தனியா பேக்கை வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம விஜய் வந்ததை பார்த்த உடனே நம்ம காவேரி எதுவுமே பேசாம அங்க இருந்து கிளம்ப பாக்குறாங்க. ஆனா நம்ம விஜய் உடனடியா வந்து நம்ம காவேரியோட கையை பிடிச்சி தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. பின்னாடியே நம்ம வெண்ணிலாவும் இறங்கி வராங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம ப்ரோமோவை பார்த்துட்டோம். காவேரி எதுக்காக கொடைக்கானல் போறா, வெண்ணிலாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியம், இது எல்லாமே விஜய்க்கு தெரிய வருது. அது மட்டும் இல்ல, வெண்ணிலா இருந்துகிட்டு நம்ம விஜய்யும் காவேரியும் ஒண்ணு சேர்த்து வைக்கிறாங்க. இதுதாங்க நாளைய எபிசோட்ல நடக்குது, பொறுத்திருந்து பாருங்க.